நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை வியாழன் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை அருகே உள்ள பாரம்பத்தி கிராமத்தில் நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வர உள்ளனர். மாநாட்டு பணிகள் ஜரூராக நடந்து முடியும் நிலையில் உள்ளது. பாதுகாப்பு கருதி கர்ப்பிணிகள், குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. தொண்டர்கள் இருக்கும் இடம் அருகிலேயே குடிநீர் கிடைக்கும் வகையில் குடிநீர் குழாய்களும் பதிக்கப்பட்டுள்ளன. உடல் நலம் பாதிக்கப்படும் தொண்டர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். திடலை சுற்றிலும் பதினைந்து இடங்களில் ஆக்சிஜன் வசதிகள் கூடிய ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. கூட்டத்தில் சிக்கி தவிப்போருக்கு மருத்துவ வசதி அளிக்க பதினைந்து மருந்து கொண்டு செல்லும் ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட உள்ளன. ஏற்பாடுகளை கண்காணிக்க ஒருங்கிணைப்பாளர் குழு, தீர்மான குழு, ஊடக ஒருங்கிணைப்பாளர் குழுக்கள் அமைக்கப்பட்டு பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மாநாடு மாலை மூன்று மணியளவில் தொடங்கி இரவு ஏழு முப்பது மணிக்கு முடிவடைகிறது. மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டுள்ள நூறு அடி உயர கொடிக்கம்பங்களில் விஜய் கொடியேற்றுகிறார். மேடைக்கு வரும் விஜய் அங்கிருந்து நடைமேடையில் கையசைத்து நடந்து சென்று தொண்டர்களை சந்திப்பார். மாலை ஐந்து முப்பதுக்கு பேசத் துவங்கும் விஜய் ஏழு மணிக்கு உரையை முடிக்க உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறியுள்ளனர். இந்த மாநாட்டு திடலானது இருபத்தி ஐம்பது ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னூறு ஏக்கரில் பெரிய வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதிகளும் ஐம்பது ஏக்கரில் டூ வீலர் பார்க்கிங் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால் இருநூத்தி பதினாறு அடி நீளம், அறுபது அடி அகலத்தில் மேடை, முன்னூறு அடி நீளத்தில் ரேம்ப் வாக் நடைமேடையும், இருநூறு நாற்காலிகள் மேடையில் போடப்படுகின்றன. பத்து தண்ணீர் தொட்டிகள், இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்கள், இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். ஐநூறு தனியார் பாதுகாவலர்களும் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். பதினைந்து மருந்துகள் கொண்டு செல்லும் ட்ரோன்கள், இருபத்தி ஐந்து ஆம்புலன்ஸ்கள் அமர்த்தப்பட்டுள்ளன.
இரண்டு லட்சம் நாற்காலிகள் மேடை முன்பு போடப்படுகின்றன. ஐந்து லட்சம் குடிநீர் பாட்டில்களும் நானூறு தற்காலிக கழிப்பிட வசதிகளும் நானூற்றி ஐம்பது ஒளிபெருக்கிகளும் அமைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரம் மின் விளக்குகள், இருநூறு மெகாசைஸ் எல்இடி திரைகள், நூறு அடி கொடிக்கம்பம் என மிக பிரம்மாண்டமாய் தயாராகி வருகிறது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு.